இனியாவுக்கும் நவீனுக்கும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுமே சுதாகர் வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாக்கியா பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவும் அங்கே சுதாகர் வராங்க. வந்ததுமே சுதாகர் சொல்கிறாங்க, சரிங்க நாளையிலேருந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வேண்டாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த ரெஸ்டாரண்ட்டு எனக்குள்ளதாகி போச்சுது, இன்னும் எதுக்காக நீங்கள் வர போறீங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இது கெட்டதுமே செழியன் எலின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் தான் அன்னைக்கே நான் சொன்னேன், அந்த ரெஸ்டாரண்ட்டை அவர் வாங்குறதுக்காக தான் இந்த கல்யாணத்தையே நடத்திருக்காருன்னு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் நீங்கள் வந்து என் பேச்சை கேட்குற நிலைமையில இருந்தீங்க. இன்னைக்கு பாருங்க ரெஸ்டாரண்ட்டை விட்டு என்னை அடித்து துரத்தி விட்டுட்டாரு. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து செலினும் எலினும் வந்து கோபிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா இப்போ பண்ணுறதுக்கு இப்படி பண்ணுவாருன்னு சொல்லி நம்ம நினைக்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்போ கோபி சொல்கிறாங்க, சரி நம்ம அவசரப்பட வேண்டாம், சம்மந்திட்ட நானே வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படிங்கும்போது அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ இப்போ அழுதுகிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரி உன் பொண்ணுக்கு தானே அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்குற, அதுக்கு எதுக்காக அழுதுட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ பாக்கியா வந்து கோபத்தோட சொல்கிறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த ரெஸ்டாரண்ட் வந்து அது வந்து யாருக்குமே சொந்தம் கிடையாது, அது நானே உருவாக்குனது, அது கடைசி வரைக்கும் அது எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லைன்னா என்னுடைய சுய கௌரவமே போயிருமே, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பாக்கியா, நீ தேவையில்லாம அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, அப்படியே அவர் வச்சாலும் வச்சுக்கிடட்டும், இனியாவுக்கு நம்ம கொடுத்ததா இருக்கட்டுமே அப்படிங்கவும் இது கேட்டுட்டு பாக்கியா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கோபி வந்து அவங்க சுதாகருக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சம்பந்தி பாக்கியா என்னென்னமோ சொல்லிட்டு வரால, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சுதாகர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கோபி சொல்றாங்க, என்ன சம்பந்தி நீங்க சிரிக்கிறத பார்த்தாக்கி சரியில்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லவும், நீங்க வந்து அக்ரிமெண்ட்ல அன்னைக்கு வேற மாதிரிக்கு தானே சொன்னீங்க, இப்போ என்னன்னா பாக்கியாவை ரெஸ்டாரண்ட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சம்மந்தி, இனிமேல வந்து சம்மந்தி அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும், அதான் இனியாவுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுத்துட்டாங்களா, இனிமேல் ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியா வந்து பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லவும், நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, தன்னுடைய பொண்ணுக்காக தானே கொடுத்துருக்குறாங்க, இனிமேல் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இனியா வந்து கவனிச்சுக்க போறா அப்படின்னு சொல்லும் போது உடனே கோபிக்கு வந்து பதில் எதுவுமே பேச முடியல. ஏன்னா தன்னுடைய பொண்ணை வச்சு அவங்க லாக் பண்ணிட்டாங்க சுதாகர். அடுத்து பார்த்தோம்னா கோபி வந்து அவங்க பாக்கியாட்ட சொல்றாங்க, சரி என்ன இருந்தாலும் நம்ம பொண்ணுக்காக தானே அந்த ரெஸ்டாரண்ட் கொடுத்துருக்குற, அதனால நீ ஏன் அப்படிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே பாக்கியா வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.